PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் புகைப்படத்தை நாமக்கல்லை சேர்ந்த ஒரு பேருந்தில், தனியார் பேருந்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் புகைப்படம் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த பேருந்தில் கண்ணாடியில் சைடு பாகம் பார்த்தீங்கன்னா சுற்றி நமது விஜயகாந்த் அவரின் புகைப்படங்கள் எல்லா இடத்துலையுமே ஒட்டியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த தனியார் பேருந்து உரிமையாளருக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக்கொள்ளும். அதுவும் தனியார் பேருந்தில் ஓட்டுறதுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் என்பது வேண்டும். கேப்டனோட ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மிகப்பெரிய ஒரு உற்சாகம். நம்ம கேப்டனின் புகைப்படங்கள் எங்கு பொறிக்கப்பட்டிருந்தாலும் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். கேப்டனின் புகைப்படங்கள் லாரி மற்றும் கர்நாடகா போன்ற பல இடங்களிலும் ஒட்டி மிக பிரமாதமாக கொண்டாடியுள்ளார்கள். அதுபோல் பேருந்துகளிலும் வெளிநாட்டிலையும் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தனியார் பேருந்து, அது மினி பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த மினி பஸ்ஸில் கேப்டனோட புகைப்படங்கள் சுற்றி வண்டியில் கண்ணாடியோட பாகத்தில் எல்லா இடத்துலையுமே நம்ம தலைவரோட புகைப்படத்தை ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லி ரசிகர்கள் மிக உற்சாகமாக ஒரு சந்தோஷ ஒரு வரவேற்பு இருக்கிறது. ஆனால் அந்த பேருந்து உரிமையாளருக்கும் அந்த பேருந்தில் ஒட்டப்பட்ட புகைப்படத்தின் மிக அற்புதமாக உள்ளது. அவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்த பேருந்துக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அந்த உரிமையாளருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நமது கேப்டன் புகழ் என்றுமே பரவி கொண்டுதான் இருக்கும். நீங்காத நினைவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்களின் மனதில் என்றுமே ஒரு சிம்மாசனமாக தான் நிலைத்து கொண்டிருப்பார். கேப்டன் புகழ்.